A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். ஞாபகத்திறனை அதிகரிக்க, ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறீங்க, எக்ஸாம் போகிறாங்க, ஸோ ஞாபகத்திறனை அதிகரிக்க குழந்தைகளுக்கு எந்த மாதிரி உணவுகள் தரலாம்? அதே மாதிரி ஒரு சிலருக்கு அடல்ட்ஸ்க்குமே இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஸோ வயதானவர்களுக்கும் இந்த ஞாபக மறதி அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். அல்சைமர் டிசீஸ்லேயோ இல்லை டிமென்ஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷனில் வயதானவர்களுக்கு இந்த ஞாபகத்திறன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கும், ஸோ இளம் வயதில் நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறத நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ பொதுவாக நம்ம மூளை செல்கள் சோர்வடையும் பொழுது வயதானவர்களுக்கு பார்த்தோம்னா பிரெயின் பிரெயின் செல்ஸ் வந்து கொஞ்சம் சுருக்கம் ஏற்படும் போது அட்ரோஃபி, எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் நிறைய எடுத்து பார்த்துருப்பாங்க. அதில் வந்து பிரெயினில் ஒரு பர்டிகுலர் ஏரியா மட்டும், பர்டிகுலர் ரீஜன் மட்டும் சுருக்கம் ஏற்பட்டிருக்கிறதுனால நமக்கு சில நேரங்களில் ஞாபக மறதி ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி ஞாபகத்திறனை அதிகரிக்க நம்ம எந்த மாதிரி உணவுகள் எடுக்கலாம்? ஸோ உணவு முறையில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் என்ன? ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த ஸ்ட்ரோக் வருது, இல்லை சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து இந்த வலிப்பு நோய் அப்படின்ற பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கு இல்லை ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனை இருக்குது, சிபி அப்படின்னு சொல்லக்கூடிய செரிப்ரல் பால்சி ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு அந்த மூளை செல்கள் கொஞ்சம் செயல்பாடு குறைவாகத்தான் இருக்கும். ஸோ அப்போது நரம்பு மற்றும் மூளை நமக்கு தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததுனாலும் ஞாபகத்திறன் நமக்கு குறையுது. இந்த ஞாபக சக்தியை அதிகரிக்க என்னென்ன செய்யலாம்? முதல்ல நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் மாற்றம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் தான் அதிகமாக நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா, தினமும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஒமேகா த்ரீ இருக்கக்கூடிய உணவுகளை பயன்படுத்தும் பொழுது இந்த ஞாபகத்திறன் அப்படின்றது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்குதுன்னு சொல்லலாம். இது ஒமேகா த்ரீ எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நட்ஸ் வகைகளில் நிறையவே இருக்குது. அதுக்கு நம்ம பாதாம் டெய்லி ஒரு ஐந்தாறு பாதாம் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஆல்மண்ட் கொடுக்கறது, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் கொடுக்கலாம். வேர்க்கடலை ரொம்ப முக்கியமானது. ஸோ வேர்க்கடலையெல்லாம் நம்ம வந்து ஒரு நாளைக்கு இரண்டு கைப்பிடி அளவு வேர்க்கடலையே நம்ம குழந்தைகளுக்கோ இல்லை ஞாபகத்திறன் குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கோ நம்ம பயன்படுத்தும் பொழுது இது வந்து ஞாபகத்திறனை அதிகரிக்கிறது. அதே மாதிரி சின்ன வகையான மீன்கள், ஸோ அந்த மீன்களை வந்து உணவில் அடிக்கடி நம்ம சேர்த்துட்டு வந்தாலும் இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால ஞாபகத்திறன் நமக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நம்ம உணவு முறையில் இதோடு சேர்த்து கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கீரை வகைகள் அப்படின்னு சொல்லும்போது தான் இன்றைக்கி எல்லோருமே அந்த கீரையெல்லாம் ஐயோ வேண்டாம், இது எப்படி சாப்பிட்றது அந்த மாதிரி. ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய கரோட்டின்ஸ், பீட்டா கரோட்டின்ஸ் நம்ம உடலுக்குள் போக போக என்ன ஆகும்னா ஞாபகத்திறன் வந்து நமக்கு அதிகரிக்குது. ஸோ இதனால தான் நம்ம வந்து சொல்லுவாங்க வல்லாரை கீரை நிறைய உணவில் சேர்த்துக்கோங்க, ஞாபகத்திறன் அதிகரிக்கிறதுக்கு நமக்கு வல்லாரையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வல்லாரை பயன்படுத்தலாம். இதனோட நம்ம என்ன செய்யலாம்னா பிரம்மி இலைகள், சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா பிரம்மி நெய் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. பிரம்மியில் செய்யக்கூடிய தைல வகைகள் இருக்குது. ஸோ இந்த தைலம், பிரம்மி தைலம்லாம் நம்ம வந்து தலையில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குழந்தைகளோ இல்லை பெரியவர்களோ ஸோ இதை நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம குளிக்கும்பொழுது பிரம்மி தைலம் என்ன ச பண்ணுதுன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைத்து ஞாபகத்திறனை அதிகரிக்க நமக்கு பயன்படுது. அதே மாதிரி தான் பிரம்மி நெய். ஸோ இந்த பிரம்மி நெய்யும் நம்ம வந்து உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைத்து ஞாபகத்திறனை அதிகரிக்கும். வல்லாரையை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படின்னா இது சூப் மாதிரியோ இல்லை சமைத்தோ நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். வல்லாரை நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இது வந்து எல்லாருக்குமே பயன்படுத்தலாம். ஸோ ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனைகளுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருக்குன்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கோ இதை நம்ம பயன்படுத்தலாம். சில வகையான பயிற்சிகள் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அந்த ஞாபகத்திறன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சில வகையான பயிற்சிகள் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ பிரெயின் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக இதில் பிராணாயாம பயிற்சிகள் நமக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ப்ரீத்திங், ஆக்சிஜன் லெவல் வந்து நம்ம உடலில் இன்க்ரீஸ் ஆகும்போது மூளை செல்கள் நல்லாவே நமக்கு ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அப்போ மூளை செல்கள் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு ஞாபகத்திறனை வந்து மேம்படுத்துவதற்கும் நமக்கு இந்த பிராணாயாம பயிற்சிகள் பயன்படுது. இதே மாதிரி தான் சித்த மருத்துவத்தில் சில வகையான மூலிகைகள் நம்மளுடைய ஞாபகத்திறனை வந்து மேம்படுத்தவும் பயன்படுது. இதுக்கு முக்கியமாக சரஸ்வதி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. குழந்தைகளுக்கு இது ஒரு முக்கியமான மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பரீட்சை நேரத்தில் நம்ம வந்து தேர்வு சமயங்களில் இதை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது, ஸோ அதுக்கு முன்னாடியே பயன்படுத்தலாம். உடலில் இருக்கக்கூடிய பல வகையான பிரச்சனைகளை குணப்படுத்துவதற்கு இந்த சரஸ்வதி சூரணம் அப்படின்ற மருந்து நமக்கு பயன்படுது. இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக இதில் வசம்பு ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. இதனோட கொத்தமல்லி விதைகள் அப்படின்னு சொல்கிறோம், தனியா விதைகள் இதில் சேருது. வல்லாரை, அந்த வல்லாரையோட பொடி, ஸோ வல்லாரை கீரையோட பொடி வந்து இதில் முக்கியமான ஒரு மூலிகையாக சேருது. சீரகம், சதக்குப்பை, அதிமதுரம், அக்ரஹாரம், குரசாணி ஓமம், இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்ந்து செய்யக்கூடியது தான் இந்த சரஸ்வதி சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம நல்லா எடுத்துகிட்டு வந்து ஒரு வெந்நீரில் கலந்து ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு வெந்நீரில் கலந்து காலை இரவு குழந்தைகளுக்கு அப்படின்னா ஒரு மூன்று கிராம் அளவுக்கு கொடுக்கலாம். ஸோ இது பெரியவர்கள்னாலும் இதை வந்து ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது, தண்ணீரில் கலந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும், ஞாபகத்திறன் வந்து நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக நமக்கு வந்து ஞாபகத்திறன் குறைவதற்கு காரணம் அடிக்கடி நம்ம வந்து டென்ஷன் ஆகுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ரொம்ப டென்ஷன் ஆகிறது. ஸோ இரவு உறக்கம் இல்லாமல் டிப்ரெஷன், ஒரே விஷயத்த நிறைய முறை திங்க் பண்ணுறது, அதுவும் நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருக்கிறது.
இந்த மாதிரியான விஷயங்களால் கூட நமக்கு ஞாபகத்திறன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஸோ இது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு மைண்ட் எப்போவுமே ரிலாக்ஸாக வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். ஞாபக திறன் வந்து அதிகரிக்கும். முக்கியமாக இதில் பிரெயின் பவர் யோகா அப்படின்னு சொல்லக்கூடிய தோப்பு கரணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு பத்துலேருந்து பதினைந்து தோப்பு கரணம் போட்டாலே நம்மளுடைய பிரெயினோட பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ஞாபக மறதி அப்படின்ற ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம எளிமையாக விடுபடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.